திருவண்ணாமலை என்றவுடன் மகான் சேஷாத்ரி சுவாமிகள், மகான் ரமண மகரிஷி பற்றி எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். அப்படிப்பட்ட புண்ணிய ஸ்தலமான திருவண்ணாமலை அருகே போலூர் அருகேயுள்ள கலசப்பாக்கத்தில் சென்ற நூற்றாண்டில் வாழ்ந்தவர் ஶ்ரீ பூண்டி மகான். நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்து ஜீவ சமாதியான ஶ்ரீ பூண்டி ஆற்று சுவாமிகளைப் பற்றி அதிகம் பேர் அறிந்ததில்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் தாலுகாவில் பூண்டி என்னும் சிறிய கிராமம். அங்கு வாழ்ந்து பல அற்புதங்களை நிகழ்த்தியவர் ஶ்ரீ பூண்டி மகான் ஆவார். இவரின் அன்பும் தீட்சண்ய பார்வையும் இவரை மகான் என மக்களுக்கு அடையாளம் காட்டியது. இவர் செய்த பல அற்புதங்கள் பற்றிய தகவல்கள் போலூர், கலசப்பாக்கம், பூண்டி போன்ற இடங்களில் வாழும் மக்களால் பிரமிப்பாக பேசப்படுகிறது. நீண்ட தாடியும் தீட்சண்ய பார்வையுமாக மிக எளிமையான மனிதரைப் போல் காட்சியளிக்கும் இந்த மகானை அவதார புருஷனாக அந்த பகுதி மக்கள் பக்தியோடு வணங்கினார்கள். பூண்டி மகான் அந்த கிராமத்திற்கு வந்தபோது யாரோ ஒரு பித்தன் என்பது போலத்தான் அந்த கிராம மக்கள் அவரை பார்த்தனர். ஆனால் அவருக்குள்ள அமானுஷ்ய சக்தியினால் அவர் தந்த திருநீறு மற்றும் மூலிகைகளால் எந்தவித நோயையும் குணப்படுத்தி அக்கிராம மக்களை பாதுகாத்து வந்தார். இதனால் பாமர மக்களும் மற்றவர்களும் அவரை தேடியும் நாடியும் வந்து வணங்கி நல்ல பலன்களை பெற ஆரம்பித்தனர்.